நாமக்கல் ராசிபுரத்தில் ஒரு கிராமத்தில் ஒரு பிரச்சனை என்ன நடந்திருக்குன்னா, மூணு பொன் குழந்தைகளை சாகடிச்சிட்டு அப்பா அவரே சாகடிச்சிட்டு அவருமே இறந்துருக்கார். பூச்சி மருந்து குடிச்சிட்டு அவருமே இறந்துருக்காரு. மனைவி ஒரு குழந்தையோட, அதாவது ஆம்பளை குழந்தையோட தனியாக இருந்திருக்காங்க. அந்த ரூமை என்ன பண்ணியிருக்காருன்னா, இவர் பூட்டியிருக்கார் வெளியில். ஆனால் அந்த பொண்ணு, அந்த குழந்தைங்க சத்தம்லாம் கேட்கும் போது இந்த பொண்ணு அலறி அடிச்சிட்டு திறக்கலாம் அப்படின்னு திறக்கும் போது பார்த்தீங்கன்னா கதவு திறக்க முடியல. அப்போ அந்த பொண்ணு என்ன சொல்லுதுன்னா, அங்கேருந்த ஏதோ ஒரு குத்து விளக்கு அதெல்லாம் ஏதோ ஒரு பொருள் எடுத்து போட்டு உடச்சி நான் வேறு சாவி இருந்து நான் எடுத்து போட்டு திறந்து வெளியே வந்து பார்த்தா இந்த மாதிரி மூணு குழந்தைங்களுமே சாகடிச்சிட்டு அவருமே இந்த மாதிரி விபரீத முடிவை எடுத்திருக்காரு அப்படின்னு அந்த பொண்ணுடைய வாக்குமூலம் அந்த பொண்ணு சொல்லிடுச்சு. போலீஸ் வந்துடுச்சு. இந்த மாதிரி நிறைய அங்கே பிரச்சனைகள் பேச்சு நடந்துக்கிட்டே இருக்குது. ஆனால் ஒரு சிலர் என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த பொண்ணை வந்து தீவிரமாக விசாரிக்கணும் அப்படின்றாங்க. கடைசியாக பார்த்தீங்கன்னா அவங்க அந்த வீட்டுக்காரர், அதாவது அந்த பொண்ணோட இறந்தார் இல்லையா, அவருக்கு வந்து கடன் இருந்திருக்கு அதிகமாக அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இவர் வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா, கடன் வாங்கி வீட்டை வந்து திருத்திருக்காரு. கடன் வாங்கும் போது வீட்டை திருத்துனா நம்மளுக்கு பணம் வருமான்றது முதல்ல யோசிச்சிருந்துருக்கணும். கடன் பெறணும்னா வீடுலாம் வந்து சம்பாதிக்குதுமா? சம்பாதிக்காது. அப்போ அந்த கடனை எப்படி அடைப்பீங்க? பத்து நாள் வேலைக்கு போகலனாலும் கடன் அடைக்க முடியாது. கடன் சுமையால் அவர் இந்த மாதிரி பண்ணிக்கிட்டாருன்னு சொல்கிறாங்க. அந்த பொண்ணையும் விசாரிக்கணும் ரொம்பன்னு சொல்கிறாங்க. ஆனால் அவங்க வீட்டில் தம்பி அம்மாலாம் வந்து கடனால் இறந்துட்டாங்கன்னு பொண்ணாட அம்மா அவங்க சொல்லியிருக்காங்க. ஆனால் அந்த வீட்லேயும் பார்த்தீங்கன்னா அந்த இறந்தவரோட வீட்லேயும் நிறைய சொத்து இருக்குது. ஆனால் இவர் விற்க சொல்லியிருக்காரு, விற்று கொடுக்கல அப்படின்ற மாதிரியும் சொல்கிறாங்க, நியூஸில் சொன்னாங்க. எது எப்படி இருந்தாலும் இந்த மூணு குழந்தைங்களை எப்படி சாகடிச்சிட்டு இவரும் செத்துருக்காரு? மூணு குழந்தைங்க, அது பொம்பளை குழந்தைங்க, என்ன பண்ணுச்சு? அவருக்கு என்ன மனசில் தோணி இருக்கும்? ரொம்ப கஷ்டமாக இருக்குது. மூணு குழந்தைங்கள சாகடிக்கிற அளவுக்கு இவ்வளோ துணிச்சல் எப்படி? கடன் இருந்தால் இவர் வந்து பெத்த பிள்ளைங்களை சாகடிச்சிட்டு அது இவர் செத்துட்டாரு. சாகலைன்னா இவரோட நிலைமையை நினச்சி பாருங்க. கடன் வாங்கும் போது இனிக்க இனிக்க வாங்கிடுறது, பிறகு ரொம்ப கசப்பாக இருக்கும் கட்டும்போது. எல்லா மனிதருக்குமே உள்ள இயல்பான ஒரு மைண்டு தான் அது. கடன் கிடைக்குதுன்னு நம்ம வந்து வாங்கிட்டே இருப்போம். அது சம்பாதனைக்கு வாங்கியிருந்தா கூட ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனால் சம்பாதனையே இல்லாமல் இந்த வீடு கட்டுறதுக்கு, வீடு வந்து ஆல்ட்ரேஷன் பண்ணுறதுக்கு, முக்கியமாக கல்யாணம் பண்ணுறாங்கல்ல, அதுக்கு வாங்குறதுமே மிகப்பெரிய தப்புன்னு நான் சொல்கிறேன். ஏன்னா கல்யாணம் பண்ணால் வருமானம் வராது. கடன் வாங்கி கல்யாணம் பண்ணுறோம் இல்லையா, அதுவே ம தப்பு. கல்யாணத்துக்கு கடன் வாங்கி பண்ணவே கூடாது. வட்டி குட்டி போடும், குட்டி வட்டி போடும். அப்புறம் இந்த மாதிரி ஒரு சூழல் தான் நம்மளுக்கு வந்து அமையும்.
பார்த்த வரைக்கும் சொல்கிறேங்க, எவ்வளோ பார்த்துட்டு வந்தாச்சு. கடன் கடனால் உயிர் போகிறதுன்றது இவங்கன்னு இல்லை, அக்கம் பக்கமே நடந்திருக்கு. பயம், கடன் வாங்கிட்டா பயம். ஒரு சிலர் அந்த பயத்தினால அந்த மாதிரி ஒரு முடிவு எடுக்கிறாங்க. ஒரு சிலர் ரொம்ப தைரியமாக இருப்பாங்க, எது வந்தாலும் பார்த்துக்கலான்னு. அப்படி தான் இருக்கணும். உயிரெல்லாம் விட்டுடக்கூடாது கடனுக்காகலாம். நிறைய இடத்துல பார்த்துருப்பீங்க, கடனுக்காக சவால் விட்டு பேசுகிறவங்களையும் பார்த்துருப்பீங்க, கடனுக்காக வந்து இந்த மாதிரி ஒரு முடிவு எடுக்கிறவங்களையும் பார்த்துருக்கீங்க. எனக்கு தெரிஞ்சே நான் ஒரு சிலர் இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க, இறந்துருக்காங்க. அது ரொம்ப கஷ்டம். அதை நினைக்கும் போது இன்றைக்குமே மன கஷ்டமாக இருக்குது, எதுக்குடா அந்த பொண்ணு இப்படி பண்ணுச்சுன்னு. அந்த மாதிரி தான் இப்போது நாமக்கல் ராசிபுரத்தில் நடந்திருக்கு அவருக்கு. இருந்தாலும் விசாரணை நடந்துட்டு இருக்குது, விசாரிப்பாங்க. அந்த குழந்தைங்க என்ன நினச்சிட்டு படுத்திருப்பாங்க, எப்படி இப்படி ஒரு மனசு துணிஞ்சுது இவருக்கு? இது விதின்னு சொல்கிறதா இல்லை இது கொடூரமாக இப்படி பண்ணிட்டாரே இவருக்கு மனசில் ஏதாவது அதாவது அதான் மென்டல் டார்ச்சர் சொல்கிறாங்க, அதான் கடனால் அவருக்கு மென்டல் டார்ச்சராக இருந்திருக்கு போல். விதின்னு சொல்கிறது வேறு, இது மூணு குழந்தைக்கும் ஒரே விதியாக வரும். அந்த அம்மா மனசு எவ்வளோ கஷ்டப்படும், மூணு பிள்ளை எவ்வளோ கஷ்டப்பட்டு, அது பத்து வருஷம்தான் ஆகுது கல்யாணம் ஆகி. பத்து வருஷத்தில் இந்த மாதிரி ஒரு பிரச்சனை. எல்லாமே நல்லா ஒரு கொஞ்சம் கொஞ்சம் ஒரு ரெண்டு வயசு மூணு வயசு பெரிய பிள்ளைங்களாக தான் இருப்பாங்க. ஒரு ஒரு வயசு தான் பெருசாக இருப்பாங்க. அந்த மாதிரி குழந்தைங்க, சின்ன சின்ன குழந்தைங்க. வயித்தெரிச்சலாக இருக்குது இதெல்லாம் நினைக்கும் போது. கடன் வாங்கிட்டால் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம உயிரை எடுத்துருங்க. அது கொஞ்சம் கொஞ்சமாக அரித்து அரித்து நம்ம உயிரை எடுத்துரும். அது சொல்லும், நம்மளை சாக தூண்டும். அந்த கடன் வந்து சாக தூண்டும் பயப்படுறவங்களுக்கு. பேசி தீக்கிறவங்களுக்கு அந்த அந்த மாதிரி ஒரு தூண்டுதல் இருக்காது. ஆனால் கடனை நினச்சி பயப்படுறவங்களுக்கு அந்த மாதிரி ஒரு சூழலில் கொண்டு போய் நம்மளை தூண்டும். அதனால தான் கடனை பார்த்து வாங்கணும்னு சொல்லுவாங்க. கடனால் எவ்வளோ மனுஷால் ரொம்ப சீரழிஞ்சு போகிறாங்க. கடன் வாங்கும்போது கொஞ்சம் பார்த்து வாங்கணும். அதுதான் என்னை பொறுத்தளவு நான் சொல்கிறது. ஓரியோவுக்கு இன்றைக்கி கேரட் சாதம் தான், கேரட் தான் பெரட்டியிருக்கேன். எறா குழம்பு வச்சுருக்கேன். நான் இப்போ சொல்கிறது என்னுடைய தனிப்பட்ட ஒரு கருத்து தாங்க. என்னுடைய தனிப்பட்ட விஷயம் என்னென்னா, கடன் பார்த்து வாங்கணும். கடன் வாங்கினா திருப்பி அடைக்கிற மாதிரி இருக்கணும். கடன் வாங்கி வெளியில் கொடுக்கறது, கடன் வாங்கி ஆடம்பர செலவு பண்ணிக்கிறது, அதெல்லாம் வந்து உயிரை கொல்லும்.
அது வந்து பிறகு சொல்லுவாங்க, இதெல்லாம் நான் செஞ்சனே, இதெல்லாம் நீங்கள் எனக்கு ஏதாவது சொன்னீங்களான்னு கேட்பாங்க. ஆனால் கடன் வாங்கும்போது வாங்கலாம், படிப்பு செலவுக்கு வாங்கலாம், ஒரு வெளியூர் வேலைக்கு போகும்போது வாங்கலாம். ஏன்னா அது வந்து நம்மளுக்கு நம்மளுக்கு வந்து அது வந்து வருமானத்தை கொடுக்கும். வீட்டுக்கு, கல்யாணத்துக்கு, அப்படியே கல்லில் போட்ட சாரி கிணத்துல போட்ட கல் மாதிரி கிடக்கிற விஷயத்துக்கெல்லாம் வந்து கடன் வாங்கக்கூடாது. ஓரியம்மா, ஓரியோ, வா வா, உள்ளே வா, உள்ளே வரியாடி தங்கம். மீனை வந்து பொரித்து அவளுக்கு சாப்பாடு போடுவோம், பசியோடு இருப்பாள். குட்டி போட்ட வயிறு இல்லையா, எப்படி இருக்கும்? அம்மாக்காரவங்களுக்கு பிள்ளைங்கன்னா அப்படி ஒரு பாசம். உலகத்திலேயே ஈடு இணை இல்லாதது தாய் பாசம்னு சொல்கிறாங்க. அந்த தாய் எதிர்க்கே மூணு குழந்தைங்களை இவர் வந்து இப்படி பண்ணியிருக்காரு. அவங்க என்ன நிலமையில இப்போ இருப்பாங்க சொல்லுங்கள்? மூணு குழந்தை அம்மா அம்மான்னு சுற்றி சுற்றி வந்து விளையாண்டு அதுக்கு சாப்பாடு போடணும், பசிக்குதுன்னு சொல்லும். அப்போல்லாம் என்ன பண்ணுவாங்க? வேதனைனா எப்படி இருக்கும்? ரொம்ப கஷ்டங்க. தாய்க்கு தான் தெரியும் கஷ்டம் என்னன்னு. சாகிறவர் இவர் எங்கேயாவது ஏதாவது அப்படி இப்படி இருந்தால் கூட ஒரு பிரச்சனை இல்லை. ஆனால் குழந்தைங்கள ஏன் இப்படி பண்ணார்? இந்த குழந்தைங்க என்ன பண்ணும்? கடனுக்கு வந்து குழந்தைய கேட்பாங்க, க கடனால் பிரச்சனை ஆகிடும், பிள்ளைங்களுக்கு பிரச்சனைன்னு சொல்லிட்டு போனாரா இவர், இப்படி பண்ணாரா தெரியல. அவங்களுக்கு தான் தெரியும், அது அவங்க வீட்டில் உள்ளவங்களுக்கு தான் தெரியும் இது என்ன பிரச்சனைன்னு. ஏன்னா ஒரு சிலர் வந்து அவங்க வீட்டுக்கார் மனைவி மேலேயும் சொல்கிறாங்க, ஏன்னா அடிக்கடி வீட்டில் ஒரே பிரச்சனை நடக்கும், சண்டை வருது அது அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா? அதெல்லாம் கொஞ்சம் விசாரணை பண்ணுவாங்க போலீஸ், அதெல்லாம் விட மாட்டாங்க, விசாரணை பண்ணுவாங்க. மீன் எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு போயிடுவோம். ஓரியோவுக்கு சாப்பாடு வச்சுட்டேன், அடுப்பில் கொஞ்சமாக வச்சுருக்கேன். பானை தான் பெருசாக இருக்கும், சாப்பாடு வந்து கொஞ்சம் தான். ஏன்னா மண் அடுப்பாக இருக்கிறதுனால மண் சட்டிலேயே சாப்பாடு வச்சுட்டேன். எங்களுக்கு வந்து உள்ள சிலிண்டரில் தான் சாப்பாடு வச்சுருக்கேன். அரிசி தலை தலைன்னு கொதிக்குது. மறுநாள் பார்த்திங்கன்னா ரத்த ஈரல் தான் செய்ய போகிறேன். சூப்பு, ரத்த ஈரல். ரத்த ஈரல் வந்து ரொம்ப நல்லது. ரத்தமும் ஈரலும் தனித்தனியாக. ரத்த ஈரல்னால் ரத்தத்தோடு சேர்த்து ஈரல் செய்கிறேன்னு நினச்சிக்க போகிறாங்க. ஈரல் வேறு, ரத்தம் வேறு. சூப்பு, தக்காளி சூப்பு வைக்கலாம் அப்படின்னு இருக்கேன்.
முன்னாடிலாம் ரத்தம் ஆட்டு ரத்தம் வாங்கிட்டு வந்தால் நாங்கள் இட்லி ச சட்டியில் வேக போட்டு செய்வோம். ஆனால் இப்போ அப்படிலாம் இல்லைங்க, ரொம்ப ஈஸி ரத்தம் செய்கிறது. தக்காளி சூப்பு அதை விட டேஸ்ட்டாக இருந்துச்சு இன்றைக்கி. மூணு தக்காளி பழத்தை நல்லா அடுப்பில் வேக போட்டு எடுத்துக்கலாம். தண்ணியில் கொஞ்சம் பச்சை மிளகாய், ஒரு ரெண்டு மூணு வெங்காயம், மல்லித்தூள், கொஞ்சமாக காரத்தூள் போட்டுக்கலாம். இல்லைன்னா கரம் மசாலா தூள் போட்டுக்கலாம். எது வேணாலும் போட்டுக்கலாம். நல்லா பிசைஞ்சிக்கலாம் பாருங்கள். நல்லா பிசைஞ்சிக்கலாம். தக்காளி பழம் போடல இன்னும், பச்சை மிளகாய் நல்லா பிசைஞ்சுப்போம் காரத்துக்கு. தக்காளி பழம் நல்லா வெந்துட்டு இருக்குது. அடுப்பு நல்லா தக தகன்னு எரியுது. வெயில் அதிகமாகிடுச்சு. ஓரியோ உள்ளே போயா ஓரியோ? ஓரியம்மா ஏன் வெளியில் வெயிலே படுத்திருக்க? ஒரு நாய்க்கு கூட நம்ம வந்து பார்த்து பார்த்து செய்கிறோம், பார்த்து பார்த்து பேசுகிறோம். குழந்தைங்க என்னத்தை சொல்லுவானே. ரத்தத்தை நல்லா கழுவிக்கலாம் பாருங்கள். யாருக்கெல்லாம் இந்த ரத்தம் பிடிக்குன்னு சொல்லுங்கள். எங்கள் வீட்டில் யாருக்குமே பிடிக்காது. நான் வந்து இது வந்து உடம்புக்கு நல்லதுன்னு சொல்லி செய்ய செஞ்சு கொடுக்குறேன். அதை மட்டும் தான் சாப்பிட்றாங்க. ஆனால் பிடிக்கல. தக்காளி பழம் நல்லா வெந்துடுச்சு சூப்புக்கு. தக்காளி சூப்புக்கு வந்து நம்ம இந்த மாதிரி வேக போட்டு அந்த தோலை எடுத்துட்டு பிசைஞ்சு செஞ்சோம்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஆறட்டும் நல்லா. நல்லா பசையாக வெந்துடுச்சு பாருங்கள் தக்காளி பழம். அடுப்பை விட்டு இறக்கிடலாம். நல்லா ஆறுன பிறகு தான் வந்து தக்காளி தோலை உரிக்க முடியும். தக்காளி சூப்புக்கு வந்து ரெடி பண்ணிட்டேன் பாருங்கள். ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருந்ததை அடுப்பில் வச்சிடலாம். தக்காளி பழத்துக்கு கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். ரொம்ப சூடாக இருக்குது. தோலை உரிச்சிடலாம் பாருங்கள். ஓரியோவுக்கு ரத்தம் ரொம்ப பிடிக்கும். ஆனால் அந்தளவுக்கு சாப்பிட மாட்றான். ஒருவேளை காரமாக இருக்கா என்னன்னு தெரியல. ரத்த பொரியல் சாப்பிடல, ஓரியோவுமே சாப்பிடல. தோல் எல்லாத்தையும் உரிச்சு எடுத்துக்கிட்டேன் பாருங்கள். நல்ல தண்ணி தான் ஊற்றிருக்கேன். அப்படி நல்லா பிசைஞ்சிக்கலாம். நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம் பாருங்கள். ரொம்ப சூடாக இருக்குது. அது ரொம்ப நேரத்தோடு இந்த மாதிரி வேக போட்டு வச்சுருக்கணும். அப்படியே நல்லா பிசைஞ்சிக்கலாம் பாருங்கள். நல்லா சூடாறிடுச்சு. ஏற்கனவே நம்ம அடுப்பில் கூட்டி வச்சுருக்க அந்த சூப்பு ரெடி பண்ணி கூட்டி வச்சுருக்கோம் இல்லையா, அது வந்து நல்லா கொதிச்சிட்டு இருக்குது.
ஓரியோடைய குட்டிலாம் வந்து அங்கங்கே கிடக்குறாங்க, மூணு குட்டிங்களும். அது அப்படியே ஓரியோ பார்த்துக்கிட்டே இருந்தாலே அவளுக்கு பசி எடுக்காது. நல்லா கொதிச்சிடுச்சு பாருங்கள். தக்காளி சூப்பு நான் இப்படி தான் வைப்பேன், ரொம்ப நல்லாயிருக்கும். வெறும் மிளகாத்தூள் வேணுன்னா போட்டுக்கலாம், ஆனால் போட தேவையில்லைங்க. பச்சை மிளகாயிலேயே காரம் வந்துடும். ஆனால் முக்கியமாக வந்து இந்த மல்லித்தூள் போடணும். அப்புறம் பூண்டு நிறைய தட்டி போடணும். நல்லா கொதிக்குது. நம்ம உள்ளே எடுத்து வந்து வச்சுருவோம். கொத்தமல்லி தலையை அப்படியே மேலாக்க தூவி விட்டுடலாம். வெங்காயம் பச்சை மிளகாய் நல்லா வதக்கிக்கிறேன் பாருங்கள். கொஞ்சமாக வந்து பட்டை லவங்கம் எல்லாம் போட்டுக்கலாம். எண்ணெயில் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். யார் யாருக்கு இந்த மாதிரி தக்காளி சூப்பு செய்ய தெரியும்னு சொல்லுங்கள். நீங்கள் என்னென்ன மாதிரி செய்வீங்கன்றதையும் கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் சொல்லுங்கள். முன்னாடிலாம் வேறு மாதிரி செய்வேன், இப்போ தான் இப்படி. வெங்காயம் பச்சை மிளகா எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இந்த ரத்தத்தை அப்படியே பிசைஞ்சு எடுத்துக்கலாம் பாருங்கள். நான் முன்னாடி சொன்ன மாதிரி இட்லி சட்டியில் தான் வேக போடுவோம். ஆனால் அது டபுள் வேலை, இது வந்து ரொம்ப ஈஸி. ஆனாலும் மனசை கல்லாக்கிக்கிட்டு தான் இப்படி செய்யணுங்க. நம்ம கொஞ்சம் வந்து ஒரு மாதிரி நினச்சோம்னா அது சாப்பிடவும் முடியாது. பசங்கெல்லாம் சா பார்த்தாலே ஓடி போகிறாங்க, வேண்டாமா வேண்டாமான்னு ஓடுறாங்க. அது என்னமோ நம்ம நினப்பு தான் எல்லாமே. நல்லா அப்படியே வேகிற வரைக்கும், நல்லா பொடிசாக வேகிற வரைக்கும் நல்லா கிளறி விட்டுக்கலாம். நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருக்க வேண்டியதான். ஒரு நாளைக்கு ஓரியோவுக்கு மட்டும் தனியாக வேக போட்டு சாப்பாட்டில் கொடுக்கணும். நல்லா வெந்துடுச்சு. கடைசியாக பார்த்திங்கன்னா மிளகுத்தூள் போட்டுக்கலாம். அம்மியில் நுணுக்குன மிளகுத்தூளை போட்டுக்கலாம். கடையில் வாங்கின மிளகு கிடையாது, தூள். நல்லா கிளறி விட்டுக்கலாம் பாருங்கள். நல்லா கிளறியாச்சு. அவ்வளோதாங்க, ரத்த பொரியல் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ரத்த பொரியல் இப்படியே செஞ்சு சாப்பிடுங்க. இந்த இட்லி சட்டிலலாம் வேக போட்டு டபுள் வேலை வச்சுக்காதீங்க யாரும். சோறு நல்லா வெந்துடுச்சு. தக்காளி சூப்பு ரெடியாக இருக்குது. ரத்த பொரியல் செம்மையாக இருக்குது. கொத்தமல்லி நல்லா அப்படியே புதுசாக கொத்தமல்லி போட்டாலே அது ஒரு வாசனையாக இருக்கும். ரெண்டு நாள் ஆன கொத்தமல்லி தலைலாம் போட்டோம்னா கதை முடிஞ்சிடும். நல்லா கெ அப்படியே கிளறி விட்டுக்கலாம்.
ஒரேவா எல்லோரும் சாப்பிட வாங்க, எல்லோரும் வாங்கம்மா. வீடியோ முதல்ல சொன்ன மாதிரி சாகணும்னு நினைக்கிறதே முதல் தப்புங்க. அதுக்கு முன்னாடி கடன் வாங்குறது தப்பு. அதை நம்ம எல்லாருமே உணர்ந்தோம்னா இந்த மாதிரி ஒரு சாவு நடக்கிறது தடுக்கலாம். கடன் வாங்கும் போது தெரியாதுங்க, அது வந்து இந்த கடன் வந்து அதிகரிக்கும், நம்மளுக்கு பிரச்சனை வரும் தெரியாது. கடன் வாங்கி நம்ம என்ன வேணாலும் செலவு பண்ணிவிடுவோம். கடைசியாக கடனை அடைக்க அடைக்க என்ன இது அடையவே மாட்டுது அப்படின்னு நம்ம நினைப்போம். அதுதான் கடன். சம்பாதிக்கிறது எல்லாமே கடனை கொடுக்கும்போது நம்மளுக்கு மனசு வராது. அதனால் என்னென்னா நம்மளுக்கு வந்து மன உளைச்சல் ஆகும். ஏன் இவ்வளோ பணம் சம்பாதிக்கிறோம், இதை நம்ம இந்த மாதிரி கடனை அடைச்சிட்டு இருக்கோமேனு. ஆனால் நீங்கள் கடன் வாங்கின பணத்தை நீங்கள் பார்த்துக்கிட்டு இருந்தால் கூட உங்களுக்கு அந்த மனசு வரும். நீங்கள் தான் வீட்லேயும் கல்யாணத்துக்கும் கடன் வாங்கி போடுறோமே, இன்னும் நிறைய இருக்குது, தெரிஞ்சதை சொல்கிறேன். அப்போ நம்மளுக்கு எப்படி இருக்கும்? மன உளைச்சலாக தாங்க இருக்கும். பன்னீர் பட்டர் மசாலா செய்யலாமா? வெங்காயம், தக்காளி பழம், கொத்தமல்லி, ரெண்டு காஞ்ச மிளகாய், கொஞ்சமாக பூண்டு, இஞ்சி இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். கொஞ்சம் இன்றைக்கி தண்ணி ஆயிடுச்சு. நல்லா வதக்கி எடுத்துப்போம் பாருங்கள். அடுப்பில் கூட இது செய்யலாமான்னு நினச்சி ரொம்ப நான் நான் நினச்சேன், எப்படி அடுப்பில் இந்த மாதிரி பன்னீர் செய்யலாமா செய்யக்கூடாதா அப்படின்னு நினச்சேன். கடைசியாக பார்த்திங்கன்னா நல்லா வந்துச்சு. நல்லா அப்படியே வதக்கிக்கலாம். கடைசியாக முந்திரி பயிர், தேவையான முந்திரி பயிர் போட்டுக்கலாம். நல்லா அப்படியே வதக்கி எடுத்துப்போம். நல்லா வதக்கியாச்சு. அடுப்பு வர நாலா பக்கமும் எரியுது. கொஞ்சமாக வெறும் மிளகாத்தூள் கொஞ்சமாக போட்டுக்கலாம். நான் காஷ்மீரி மிளகாய் தானே போட்டிருக்கேன், காரம் இருக்காது, அதனால் கொஞ்சம் வெறும் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். நல்லா வதங்கிடுச்சு. ரொம்ப ரொம்ப ஈஸியான பன்னீர் மசாலா. ரொம்ப நாள் தெரியாது இதெல்லாம் நம்மளுக்கு, எனக்கு செய்கிறதுக்கு. இப்போ தான் ஓரளவு கற்றுக்கிட்டேன். ஹோட்டலெல்லாம் போனால் பயங்கர விலையாக இருக்குது. நான் கூட பன்னீர் தான் வாங்கி நாங்கள் சாப்பிடுவோன்னு அடம் பிடிப்பாங்க இந்த பசங்க. பார்த்திங்கன்னா அவ்வளோ விலையாக இருக்கும். அதில் என்ன ஒரு பத்து பீஸ் கூட இருக்காது. அவ்வளோ விலை வச்சு விற்கிறாங்க இந்த பன்னீர் மசாலா. ஏய் ஏய் என்ன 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 உன் குட்டிலாம் எங்கே போணுச்சு?
ஒரேயோ உன் குட்டி எங்கடா? இது எல்லாத்தையும் நல்லா மிக்சியில் நல்லா அரைக்கணுங்க. பட்டு மாதிரி அரைக்கணும். அரைச்சி வடிகட்டணும். பார்த்திங்கன்னா நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன் பாருங்கள். இப்போ நம்ம வடிகட்டிப்போம். வடிகட்டாத நான் எப்போவுமே செய்ய மாட்டேங்க. ஏன்னா அந்த திப்பி திப்பியாக இருந்துச்சு இல்லையா, அதெல்லாம் எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. நல்லா வடிகட்டிக்கணும். நல்லா வடிகட்டிக்கலாம். தண்ணி அதிகமாக சேர்க்கக்கூடாது. இதுவே தண்ணி அதிகமாகிடுச்சு. நான் இந்த மிக்சி கழுவுன தண்ணிலாம் ஊற்றிக்கிட்டேன், அதனால் தண்ணி அதிகமாகிடுச்சு. அந்த மாதிரி இருக்கக்கூடாது, கொஞ்சம் கெட்டியாக இருக்கணும். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு தூசு கூட, அதாவது ஒரு இலை கூட இல்லாமல் நல்லா வடிகட்டி எடுத்துகிட்டு வந்துட்டேன் பாருங்கள். திப்பியை தான் தூசுன்னு சொல்லிட்டேன். பட்டர் போட்டுக்கலாம் பாருங்கள். அடுப்பு ரொம்ப வேகமாக எரியுது, அதனால் சீக்கிரமாக கருகிடும் போல். நல்லா அப்படியே கிண்டி விட்டுக்கலாம். அப்படியே மிளக்கும் பாருங்கள். கடைசியாக நம்ம தாளித்து ஊற்றுற பிறகு இறக்கணும்னா அப்படியே மிளக்கும். அதுதான் அவ்வளோ அருமையாக இருக்கும் அந்த மசாலா கூட பன்னீர் சேர்த்து சாப்பிடும்போது. அதுவும் சப்பாத்தி, பூரி இதுக்கெல்லாம் இன்னும் நல்லாயிருக்கும். நான் பார்த்தீங்கன்னா ரொட்டி சுட்டேன். எப்படி சுட்டிருக்கேன்னு பார்க்கலாம். அப்படியே தாளித்து ஊற்றிட்டேன் பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச மாதிரி செஞ்சுருக்கேன். நல்லா ஒரு கொதி வந்துடுச்சு. நல்லா கிண்டி விட்டுக்கலாம் பாருங்கள். உப்பெல்லாம் இருக்கான்னு பார்ப்போம். பார்த்திங்கன்னா தெரியும், நல்லா கொதிக்கும் போது எப்படி வந்து அப்படியே வெண்ணெய் மாதிரி பிரிஞ்சு வருது பாருங்கள். நல்லா கிண்டி விட்டுக்கிட்டேன். அவ்வளோதான். நம்ம சின்ன சின்னதாக அந்த பன்னீரை கட் பண்ணி எண்ணெயில் பொரித்து எடுத்து வச்சுக்கணும். நான் உள்ளேயே பொரிச்சிட்டேன். இங்கே பொரிக்க முடியாது இல்லையா கேஸ் அடுப்பில். ஓரியோவுக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த பன்னீர், ஆனால் கொடுக்க மாட்டோம். சப்பாத்தி மாவு வேறு ரெடி பண்ணணும். இப்போ பார்த்திங்கன்னா எண்ணெயில் பொரித்த பன்னீரை போட்டுடலாம். அவ்வளோதாங்க, ஈஸியான பன்னீர் மசாலா ரெடி ஆகிடுச்சு. பட்டர் மசாலா அதுவும் இந்த ரொட்டிக்கு சூப்பராக இருக்குங்க. அப்படியே இந்த ஒரு ஒரு கட்டம் கட்டமாக வெட்டி போட்டிருக்கோம் இல்லையா பன்னீர், அதை வந்து தொட்டு அந்த சப்பாத்தியோடு சாப்பிடும் போது அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். கடைசியாக கொஞ்சமாக சர்க்கரை போட்டுக்கலாம். அந்த மாதிரி கொத்தமல்லி தழை தூவிக்கலாம். முடிஞ்சிருச்சு. ஓரியோ ஓடியா ஓடியா ஓடியா, ராத்திரி பன்னீர் மசாலா உனக்கு வேணுமாடி தங்கம், வாடி பட்டு. பட்டு எங்கே இருக்காங்க? பட்டை காணோம். ராத்திரி மழை வருமா என்னன்னு பார்த்துக்கிட்டே பயந்து பயந்து வெளியில் சமைக்கிறோங்க.
அவ்வளோதான். ஆனால் கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்குது. ரொம்ப நேரம் ஆணுச்சுன்னா அப்புறம் பன்னீர் கரைஞ்சிருச்சுன்னா என்ன பண்ணுறது? அதனால் போதும்னு நினைக்கிறேன். ஆமாம், நல்லா இருக்குல்ல? பார்க்கும் போது சூப்பராக இருக்குல்ல? டேஸ்ட்டும் செம்மையாக இருந்துச்சு. இப்போது சப்பாத்தி ரொட்டி மாதிரி சுட்டு சாப்பிட்லாமா? அது வந்து எப்படின்னா, நான் ஈஸியாக இருக்குமா அப்படின்னு நினச்சி தான் நான் இப்படி வந்து சப்பாத்தி சுடுறதுக்கு ரெடி பண்ணேன். கடைசியாக பார்த்தீங்கன்னா சுட முடியலங்க, ரொம்ப கஷ்டம். அதாவது திருப்பி போடலாம் முடியலல்ல. சரி ட்ரை பண்ணி பார்ப்போமேன்னு ட்ரை பண்ணேன். ஆனால் கஷ்டங்க, ஒழுங்காக வரலை. ஆமாம், கரண்டி எடுத்து போட்டு திருப்பி போடுவோம். கரண்டியில் கூட ஓரளவுக்கு பரவாயில்ல. ஆனால் நான் கையாலே திருப்பிலாம் நினச்சேன். அந்த நெருப்பு கையிலலாம் படுது, அதனால் சரியாக எடுத்து திருப்பி போட முடியல. வீடியோ முதல்ல சொன்ன மாதிரி கடன் வாங்கும் போது யோசித்து வாங்குங்க. கடன் வாங்கிட்டா கொஞ்சம் கொஞ்சமாக நம்முடைய உயிரை எடுத்துரும். நிம்மதியே இருக்காதுங்க, நிம்மதியே இருக்காது. சாப்பிட்ற சாப்பாடு உடம்புல ஒட்டாது.